கரூரில் புறா பந்தயம் நடைபெற உள்ளதை முன்னிட்டு அவற்றை தயார்படுத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
மனிதர்களோடு இணக்கமான சூழலை ஏற்படுத்திக் கொண்ட புறாக்கள் மன்னர்கள் காலத்தில் தகவல் தொடர்புக்கான முக்கிய சாதனமாக விளங்கியவை. அந்த அளவிற்கு நம்பிக்கையானதாகவும் தன்னுடன் பழகிய மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்வதில் தனித்தன்மை கொண்டதாகவும் புறாக்கள் விளங்கி வருகின்றன. கால மாற்றங்கள் மற்றும் விஞ்ஞான வளர்ச்சியால் புறாக்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான தொடர்பு குறைந்தாலும் ஒரு சிலர் பாரம்பரியமாக புறாக்களை வளர்ப்பதுடன் பந்தயங்களையும் நடத்தி வருகின்றனர்.
புறா வந்து நாங்கள் 10 வயசுலேருந்து வச்சுருக்கோம். புறா வந்து மனுஷனோட மனுஷனாக ஒட்டி பழகும். அதே மாதிரி நம்ம மற்ற வேலைகளும் புறா வந்து நம்ம பார்க்கும், புறா பறக்கும். நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி புறா வந்து செயல்படுத்தலாம். அதிக நேரம் பறக்கிறதுக்கு உண்டான அதுக்கு வேலைப்பாடுகளும் செய்யணும். குறைஞ்ச பறக்கிறதுக்கு புறாவும் இருக்குது, அதிக நேரம் பறக்கிற புறாவும் இருக்குது. அந்த அதிக நேரம் பறக்கிற புறாவுக்கு அதிகமாக அதுக்கு செஞ்சாதான் அந்த புறாவோட இயற்பு பறக்கிற தன்மை வரும்.
பந்தயத்திற்கென்றே பிரத்யேகமான முறையில் புறாக்கள் வளர்க்கப்படுகின்றன. புறாக்கள் குஞ்சுகளாக இருக்கும் போதே அவைகள் பழக்கப்படுத்தப்பட்டு நீண்ட நேரம் பறக்கும் வகையில் பயிற்சி அளிக்கப்படுகின்றன. குறிப்பாக பருவ காலங்களில் புறாக்கள் மீது தனி கவனம் செலுத்தப்படுகிறது. புறாக்களில் சாதா புறா, கர்ணப்புறா, மயில் ரோமர், ரோமர், லக்கா, முஸ்கி என 10க்கும் மேற்பட்ட ரகங்கள் உள்ளன. சப்ஜா, குல்தாறு, கைரா, தலைக்கருப்பு, சிறும்பாயி, தூமா உள்ளிட்ட வண்ணங்களில் புறாக்கள் உள்ளன.
ஃபேன்சி புறா இருக்குது, ரேஸ் புறா இருக்குது. ஃபேன்சி புறா வந்து பெங்களூரு, சென்னை, ஈரோடு, பல்லடம், கோயம்புத்தூரில் கிடைக்குது. நிறைய வெரைட்டிஸ் கிடைக்குது. நமக்கு தேவையான நம்ம அங்கேருந்து வாங்கிக்கிறோம், இங்கே ப்ரீட் பண்ணிக்கிறோம். பந்தய புறா வந்து பந்தய புறா வளர்த்துறவங்கள்ட்ட, பர்டிகுலராக வச்சுருக்கவங்கள்ட்ட தேவையானதை அவங்கள்ட்ட தேடி தேர்ந்தெடுத்து தான் வாங்கணும். நம்ம யாராக இருந்தாலும் தேடியை பிடிச்சி அவங்களுக்கு எந்த புறாவோட இது மேட்ச் ஆகுமோ அதை தேடி பிடிச்சி வாங்கி சேர்த்தணும். ஏன்னா அது அனுபவம் தான்.
போட்டியாளர்கள் தங்களது புறா தொடர்ந்து வானில் பறந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதை உறுதி செய்ய அதனுடைய பாஷையில் ஒலி எழுப்பி போட்டியின் எல்லைக்குள் அதனை வரவழைத்து நடுவர்களிடம் காட்டி உறுதிப்படுத்த வேண்டும். குறிப்பிட்ட அவகாசத்திற்குள் இதனை செய்யாவிட்டால் அந்த புறாவை போட்டியில் இருந்து விலக்கி விடுவார்கள்.
கரெக்டாக எல்லாத்தோட புறா சீல் வச்சு கம்ப்ளீட் பண்ண ஒருபாடு 7 மணிக்கு எல்லாம் ரவுண்டாக ஒன்று நிற்க வச்சு அந்த புறா ஒரே நேரத்தில் 7 மணிக்கு தூக்கி விடுவோம். அந்த பறக்க விடுவோம். பறக்க விடும்போது அந்த புறாக்களுக்கு கரெக்டாக எல்லா புறா 10 புறா பறக்கணும், 10 புறா பறக்கணும். அந்த 10 புறா ஒரு புறா குறைஞ்சாலும் அந்த புறாக்களோட உரிமையாளரை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களோட புறா காண அதை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி ஒரு கேட்போம். அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் அவகாசம் கொடுப்போம். அந்த அரை மணி நேரத்துக்குள்ள அவங்க அந்த புறாக்களை கண்டுபிடிச்சி கொடுக்கணும். அப்படின்னா அதுலேருந்து ஒரு மணி நேரம் டைம் கொடுப்போம் நம்ம. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த புறா வந்தது அவங்க அடையாளம் காமிச்சிட்டாங்கன்னா அவங்க புறா வந்து மீண்டும் போட்டியில் நாளைக்கு கலந்துக்கலாம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே காட்ட முடியலன்னு அந்த புறா போட்டியிலேருந்து நீக்கிடுவாங்க.
காலங்கள் கடந்தும் புறாக்கள் இனம் மனிதகுலத்தோடு இணைந்து வாழ்வதற்கு இதுபோன்ற போட்டிகள் உறுதுணையாக இருக்கின்றன என அந்த போட்டிகளை நடத்துபவர்கள் தெரிவிக்கின்றனர். Selvaraj, News 7 Tamil, Karur.